மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். பத்து நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் கால பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மகா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மகா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி எட்டு. பல்லவி. தண்ணீரில் கனலேற்றி உயிரென்ற ஒளி தந்த ஆத்ம பிரம்மாண்டமே ஸ்ரீ இருப்பே. சரிபாதி ஈரத்தை சரீரம் என்றாக்கி அதற்குள் அதுவான ஸ்ரீ இருப்பே. தண்ணீரில் கனலேற்றி உயிரென்ற ஒளி தந்த ஆத்ம பிரம்மாண்டமே ஸ்ரீ இருப்பே. சரிபாதி ஈரத்தை சரீரம் என்றாக்கி அதற்குள் அதுவான ஸ்ரீ இருப்பே. சரணம் ஒன்று. ஒளி ஏற்றும் மண் குடுவை ஓர் துளியின் நீர் கொண்டு உருவாக்கி வைத்ததேன் ஸ்ரீ இருப்பே. ஒளி ஏற்றும் மண் குடுவை ஓர் துளியின் நீர் கொண்டு உருவாக்கி வைத்ததேன் ஸ்ரீ இருப்பே. எலும்போடு சதை கொண்ட நரம்பெனும் திரிகூட்டி உயிர் தீபம் ஏற்றவா ஸ்ரீ இருப்பே. துளி நீரில் உருவான மண் கலச தேகத்துள் பொறியேற்றி நெறியேற்று ஸ்ரீ இருப்பே. மண் கூடு உடற்கூடு மரளி கை தீண்டாமல் உயிர்ப்பூவில் கனல் ஏற்று ஸ்ரீ இருப்பே. மண் கலச தேகத்துள் பொறியேற்றி நெறியேற்று ஸ்ரீ இருப்பே. மண் கூடு உடற்கூடு மரளி கை தீண்டாமல் உயிர்ப்பூவில் கனல் ஏற்று ஸ்ரீ இருப்பே. சரணம் இரண்டு. உடல் என்ற மண்பாண்டம் வெறும் சாம்பல் என்று நான் வெறும் வார்த்தை பேசினேன் ஸ்ரீ இருப்பே. உடல் என்ற மண்பாண்டம் வெறும் சாம்பல் என்று நான் வெறும் வார்த்தை பேசினேன் ஸ்ரீ இருப்பே.
சாம்பலாய்ப் போகும் உயர் சத்தியப் பொருளிற்குள் ஆம்பல் மலர் காட்டினாய் ஸ்ரீயிருப்பே. பொன் ஆம்பல் கண்டபின் பொக்கிஷம் உடலென்று போற்றினேன் ஏற்றினேன் ஸ்ரீயிருப்பே. புனர்ஜென்மம் தருகின்ற நீர் தீப தீட்சையால் துவிஜனாய் மாற்றினாய் ஸ்ரீயிருப்பே. உடல் என்ற மண்பாண்டம் வெறும் சாம்பல் என்று நான் வெறும் வார்த்தை பேசினேன் ஸ்ரீயிருப்பே. சாம்பலாய்ப் போகும் உயர் சத்தியப் பொருளிற்குள் ஆம்பல் மலர் காட்டினாய் ஸ்ரீயிருப்பே. பொன் ஆம்பல் கண்டபின் பொக்கிஷம் உடலென்று போற்றினேன் ஏற்றினேன் ஸ்ரீயிருப்பே. புனர்ஜென்மம் தருகின்ற நீர் தீப தீட்சையால் துவிஜனாய் மாற்றினாய் ஸ்ரீயிருப்பே. தண்ணீரில் கனலேற்றி உயிர் என்ற ஒளி தந்த ஆத்ம பிரம்மாண்டமே ஸ்ரீயிருப்பே. சரிபாதி ஈரத்தை சரீரம் என்றாக்கி அதற்குள் நீ அதுவான ஸ்ரீ இருப்பே.